எனக்கு ஒரு துறை இல்லை ஜல்லிய மாமா. ஐயோ பாயோ தெய்வத்தை சதிதானோ. ஐயோ ஐயோ பாயோ அந்த தெய்வத்தை சதிதானோ. என் நார துயர மதையா மாமா, என் நார துயர மதை ஆற்றுவார் இல்லையே. மாமா அவலமான கவலையாகுமே, அவலமான கவலையாகுமே. ஆவி எப்படி வைத்திருப்பேனோ, ஆவி எப்படி வைத்திருப்பேனோ. ஐயோ போயும் ஐயோ மாமா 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 மாமா, அழ வேண்டாம் மருமகனே துரியோதனா, அழ வேண்டாம் என்று எனக்கு யார் மாமா இந்த குருட்சேத்திர பூமியிலே ஆறுதல் சொல்ல போகிறார்? மாமா, என்னுடைய கீர்த்தி பிரதாபம் எல்லாம் இன்றோடு மண்ணோடு மண்ணாக போக போகிறது. என் தரணியில் என் தலங்காலம் போச்சுதே. அந்த தருமருக்கே ஜெயா. மாமா, அந்த தருமருக்கே ஜெயா பெருக உண்டாச்சுதே. மாமா, அங்க தத்தி தலைமுறை சித்தங்கலங்குதே, தத்தி தலைமுறை சித்தங்கலங்குதே. ஒத்த உயிருடன் இங்கிருப்பேனோ? ஐயோ ஐயோ பாழம், என்னுடைய தரணியும் செங்கோலும் இன்றோடு மண்ணோடு மண்ணாக போக போகிறதே மாமா. நான் ஒண்டியாக நின்ற காலமாகி விட்டதே ஜல்லிய மாமா. நான் தத்தி தளம்புகிறேன், சித்தம் கலங்குகிறேனே மாமா. அழ வேண்டாம் மருமகனே துரியோதனா, அழ வேண்டாம் என்று ஒரு வார்த்தை சொல்ல போகிறீரோ மாமா. மாமா, நான் என்ற ஆணவத்தை அடைத்து நான் இந்த மண் மீது அழிய காலமாகி விட்டதே மாமா. நல்லோர்கள் வார்த்தை கேளாத பாவியாகிவிட்டேனே மாமா. நாம் என்ற வார்த்தை மனதில் கொண்டு நான் நாயத்தை இழந்து நான் செய்த அந்நிதுகள் அநேகம் மாமா. பெரியோர் சொல் மொழி கேளாமல் போனேனே. அந்த பிடிவாதக்காரர் வார்த்தைய உயிருக்கு கேடுமாச்சே.
நான் பெற்ற தாய் தந்தை புத்தி கேளாதே, பெற்ற தாய் தந்தை புத்தி கேளாதே, ரத்த படுகள திட்டங்களைகிறேன், அந்த ரத்த படுகளத்தில் திட்டங்களைகிறேன். ஐயோ ஐயோ பாரோ, ஐயோ மாமா,
கஷ்டப்படாதீங்க மகாராஜா,
பெரியோர் சொல்மொழி கேளாத பாவியாகி விட்டேனே மாமா. அந்த பிடிவாதக்காரர் வார்த்தை என் உயிருக்கு கேடாகி விட்டதே மாமா.
இடம் முடியா?
நான் உன்னை எப்பொழுது காணப்போகிறேன் செல்லிய மாமா?
ம் எழுந்துக்க முடியல.
மாமா,
ஆ சொல்லு மாற்றிக்கா.
என் அணியிலே பலமான சேனைகள் யார் இருக்கிறார்கள் மாமா? எனக்கு வெற்றியை யார் தேடித் தரப்போகிறார்கள் மாமா? பாண்டவர் அணியிலே அந்த கண்ணன் இருந்து செய்யும் வேலைகளை செய்ய என் அணியிலே யார் இருக்கிறார்கள் மாமா?
அலாரம் அலாரம் 2:15லேருந்து மாற்றி மாற்றி
கஷ்டப்படாதீங்க.
கெட்டப்பாடு கேடு மோசம் கிருஷ்ணனாலே என் மாமா.
பார்த்துனுங்கிறேன். அங்கே போயிட்டேன்.
ஐயோ மாமா, பட்டூருக்கு படை மாறிந்து போச்சுதே ஜல்லிய மாமா.
ஐயா
கட்டப்பாடு கேடு மோச கிருஷ்ணனாலே என் மாமா. மாமா,
ஐயோ மாமா,
படுபாவியாகிய கண்ணனுடைய துணை கொண்டு எம் படைகளை அழித்து வருகிறார்களே மாமா. மாமா, இஷ்டமாக என்னை பாரு, யார் மதி பாரோ மாமா.
யார் மதி
ஐயோ மாமா, பட்டுருகி பலமோடுங்கி போச்சுதே ஜல்லிய மாமா.
ம் புரியல.
ஐயோ மாமா,
கஷ்டப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க ஐயா.
துரியோதன மகாராஜா வருகிறார் என்றால் கை கட்டி வாய்ப்பத்தி நின்று பதில் சொல்லும் அனைவர்களும் இது முதற்கொண்டு என்னை யார் மதிக்கப் போகிறார்கள் மாமா? பாண்டவரை எதிர்க்கோ பலமெல்லாம் என் உடலில் இருந்து போய்விட்டதே மாமா. மாமா, பாண்டவர்களை வெல்லும் திறன் கூட இல்லாமல் போய்விட்டேனே மாமா. சக்தி இல்லையே எனக்கு, சமாராது செய்வதற்கோ. மாமா, வெற்றி கொள்ள பாண்டவர்கள் தட்டி வருகின்ற மாமா.
டூர்லாம் போறீங்களா?
கட்டப்பாடு கெடு மொத
ஏதா டூர் எங்கன்னா? ஆஹா.
கிருஷ்ணனாலே மாமா.
ஆ மணி இது இப்போ தான் சொன்னேன்.
ஐயோ
ஆ.
என்னுடைய பலம் குன்றியதை பார்த்த பாண்டவர்கள் மாமா, அவர் வெற்றி அடைவதற்கு என்னை துரத்தி வருவார்களே மாமா. சகுனி மாமா உந்த தந்திரமெல்லாம் போச்சுதோ.
ஆ.
ஐயோ மாமா, சாதித்ததெல்லாம் அந்த தருமருக்கு ஜெயமாச்சே. கட்டப்பாடி கெடு மோத கிருஷ்ணனாலே மாமா.
ஐயோ மாமா,
கஷ்டப்படாதீங்க.
சகுனி மாமா, உன் தந்திரமெல்லாம் போச்சுதோ மாமா. நாம் சாதித்ததெல்லாம் அந்த தருமர் பட்சமே ஜெயம் பெற்று வருகிறார்களே மாமா. இது முதல் கொண்டு நான் ஆடாலுமேனோ இல்லை மரணம் அடைவேனோ மாமா.
கஷ்டப்படாத ஓய், கஷ்டப்படாத.
மலை போல் சாய்ந்து விட்டாரே என் மாமா மாமா மாமா.
தொடங்கலையா?
மாமா, எனக்கு யார் மாமா அழ வேண்டாம் மருமகனே என்று உரைக்கப் போகிறார்கள்.
கஷ்டப்படாதியா
மாமா, எனக்கு யார் இந்த பூ உலகத்திலே வெற்றியை தேடித் தரப்போகிறார்கள்? வெற்றி செய்துரை எனக்கு யாரும் இல்லையே. மாமா, வெற்றி செய்துரை எனக்கு யாரும் இல்லை. அந்த வீமனுக்கு நிகரான பேர்கள் இல்லை. தத்தி தலைக்கீழா நின்று அந்த இடையில் செய்யும் தந்திரங்கள் செய்ய எனக்கு யாரும் இல்லை மாமா. பற்றுதையோ என் வயறு, இங்கே பற்றுதையோ என் வயறு. பரதவி துந்தனை நான் அழைத்திட்டேன் சகுனி மாமா. என் மாமா. வெற்றி துணை எனக்கு வந்து சேர என் அணியிலே யார் இருக்கிறார்கள் சகுனி மாமா? அந்த வீமனுக்கு நிகரான பேர்கள் யார் இருக்கிறார்கள் மாமா? தத்தி தலைக்கீழாய் அந்த கண்ணன் பாண்டவர் பட்சத்தில் நின்று செய்யும் தந்திரங்கள் செய்ய எனக்கு யாருக்கு இருக்கிறார்கள் மாமா?
கஷ்டப்படாத ஐயோ, நான் இருக்கிறியா?
அவர்கள் பக்கமே ஜெயம் பெறுவதை கண்டு பற்றுதையோ என் வயறு மாமா.
அங்கே கத்துங்கிறாரு பைக் அண்ணா பின்னாடி.
இது முதற் கொண்டு எனக்கு வெற்றியை யார் தேடி தரப்போகிறார்கள் மாமா?
நாம பார்க்கதான், பயப்படாத.
மாமா, எனக்காகவே உயிர் நீத்திருக்கிறாய் என் மாமா.
ஏய் இரியா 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 இரியா.
டேய் மாதவன்.
ஐயா,
டேய் முரளி, ஓடியா ராஜா தூக்கி உட்காரு.
ஓ
டேய்
மகாராஜா, எழுந்துரு எழுந்துரு.
ஏந்திருங்க ஐயா, ஏந்திருங்க ஐயா.
கண்ணி செவ செவ. ஏய் உக்காரு ராஜா, உக்காருடா.
அவருங்க ஐயா. உட்காருங்க உட்காருங்க.
டேய், நான் அச்சந்த உங்களை ஊங்காட்டுறேன்.
ஓ நீதான் என்ன?
பன்னெண்டு பண்ணில வா சின்னோடைய ஓடியா.
இதோ வந்துட்டேன்.
யார் இவரு? அது எனக்கு தெரியாதா?
ஜல்லி மாமா.
எனக்கு பங்காளி.
ஆ
இதான் அந்திரம் இடுப்பு கட்டு. ராஜமருதியோடு அடைக்கலம் செய்யுங்கள்.
ஆ சரிங்க.
கங்கர்ல இருந்து ஒரு கெரி கடிச்சீங்க, புரியுதா?
ஆ
டேய் சாய கொடியாடா டேய்.
ரெண்டு ஐயா எத்தனை உதிர்த்து
என்னது அதெல்லாம் பிள்ளை எடு.
சரிங்க.
யோ முரளியண்ணா, முரளியண்ணா, பெரிய ராஜா விட்டு சாவு தூக்கி வர சொல்றாங்க.
ஓ என்னடா? ஆமா, ஏண்டா
ஆ
பேசம் பேசம் எல்லாம் வாதாலும் நம்ம ரெண்டு.
இவ்வளோ பெரிய கெத்தால நம்ம எப்படிடா தூக்கி போத்து?
ஆ இதுனா எங்க தூக்கி போத்து?
நம்ம எப்படி தூக்கி போத்துன்ற? ஏய்,
4 பாக்கெட் கருவாடு கட்டி விட்டா 4 மூளைக்கு நாய் வந்து இஷ்டமா போகுது.
அவ்வளோதான் இஸ்திவே சேத்துல போற போது.
எனக்காக உயிர் நீத்தவர் என் மாமா.
ஆமா
அவரை அரச மரியாதையோடு எடுத்து அடைக்கலம் செய்யுன்னு சொல்லியாச்சு மாமா.
ஆமா ஐயா, ஆமாங்க ஐயா, சரிங்க ஐயா.
நானும் சொல்லியிருக்கிறேன். அதை செவியில் கேட்டு இல்ல. இங்க என்ன வீண் பேச்சு?
ஆ அப்படியா அப்படியா முரளியண்ணா, அப்படியா.
அப்படி மாமா மாமா,
மருகா, எவராவது போய் வெட்டி தேடி தேடுவாருன்னு சொன்னேன்.
எனக்கு யார் மாமா இது முதற் கொண்டு வெற்றியை தேடி தரப்போகிறார்கள் மாமா?
கஷ்டப்படாத வாய், நான் இருக்கும்போது கஷ்டப்படலாமா?
மாமா
மாமா இருக்கும்போது நீ ஒரு எப்பவுமே ஆய்வு தான் உன் வேலை.
ஐயாதீங்க, மாமாங்கிறாரு.
ஏம்பா முரளி,
ஓ,
இன்றைய தினம்
ஆமா
யார் மாமா இந்த 18ஆம் நாள் யுத்தத்தை நிறைவு செய்து வெற்றியை தேடி தரப்போகிறார்கள் மாமா?
சல்லியர் இருந்து விட்டாரு என்று கஷ்டப்படுறான் மகன்.
ஆமா, நீ இருக்கும்போது எப்படி கஷ்டப்படலாம்?
நான் இருக்கும்போது கஷ்டப்படலாமா? ஓய் ஓய், நானா விடுவேன் பாண்டவரை, நானா விடுவேன்,
நானா விடுவேன் பாண்டவரை, நானா விடுவேன்,
நானா விடுவேன் பாண்டவரை, நானா விடுவேன்,
நானா விடுவேன்,
நானா விடுவேன் ஏனோ பாண்டவரை, நானா விடுவேன் ஏனோ பாண்டவரை, நானா விடுவேன் பாண்டவரை, நானா விடுவேன்.
ஏய் கலை,
ஏ மாமா அருமையா பாடினியா?
கோகுல மாமா எப்படி பாடினாரு பாத்தியா?
அருமையா பாடினாரு.
எப்படிடா பண்ண சொல்லு, எப்படி பண்ண சொல்லு.
அருமையா பாடினாரு பாரு. நானா விடுவேன் பாண்டவரை, நானா விடுவேன்.
அப்படியா பாடினாரு? டேய் சொட்டதில்லையா
கையை விட்டான்னு வச்சுக்கோ
பையா
அப்படின்னா அப்படியா சொன்னாரு அவரு.
அப்படியே இஷ்டாந்துருவாரு.
நான்
நானா விடுவேன் நண்டு வலைக்குள்ள நானா விடுவேன்.
என்ன
இவனை விட்டு பாடுறா, பேசியே தாலி அத்துறான். மக்காளா மக்காளா விடு, நான் சொன்னேன் விடுவே.
நீ அப்படிதான் சொன்ன.
ஓ அதிலே
விடுவேன்.
சண்டையிலடா.
அந்த பாண்டவரை விட மாட்டேன்ற.
யார அந்த திரௌபத சபைதனிலே நாங்கள் துயிலுறையும் போது, திரௌபத சபைதனிலே நாங்கள் துயிலுறையும் போது போய் நானாதி அந்த திறமையை போலே பேசாமல் இருந்தார்.
யாரா?
நானா விடுவேன் பாண்டவரை.
நானா விடுவேன்.
மாதவா, ராஜராஜ தூதசபையிலே
சபையிலே
சபையிலே கொண்டு வந்து
திரௌபதியை கொண்டு வந்து பத்திரபங்கம் செய்யும் போது
ஆமா
செய்யும் போது
பாண்டவர்களும் கை கட்டி வாய்ப்பு தின்றார்களே.
கை கட்டி வாய் பத்தி ஒண்ணும் மௌனமா இருந்துட்டாங்க, எதுவும் பேசாத.
அந்த 5 பேர் தம்மாம்பைங்குதே
யார் தம்மா பையனை எது?
சகாதேவன் ஆறுவது தித்தி ரெண்டு பைய
எப்ப சகாதேவ? எப்ப தம் துண்டு பையன்
தித்தினுண்டு.
அவன் தான் என்னை கொல்வேன் என்று சபதம் வைத்தானா?
என்ன உன்ன கொல்ல போறேன்னு சபதம் வச்சிருக்கிறாரு. நீ எப்படி பெரிய ஆளு, எம்மாத்த பையன் அது?
மருகா யோ, நான் போறேன் இன்னைக்கு எனக்கு சபதம் புரியா? நான் போறேன், வெற்றி அடிக்க விட முடியா?
குடு அவருக்கு. வடை குடுங்க.
மாமா, என்னை கேட்பவர்கள் அத்துணை பேர்களும் நான் சென்று வருகிறேன், வென்று வருகிறேன் என்று வேகமாக விடை கேட்கிறார்கள்.
விடு. என்னையும் அனுப்பியா? நான் போய் வரேன்.
அவர் வேகம் விவேகம் இல்லை என்பதை நிரூபித்து காட்டி விடுகிறார்கள். மாமா,
எல்லாரும் போல என்ன நினைக்காத, போட்டுடா சின்ன பையனை எனக்கு
மாமா எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கிறாரு.
இதான் போகணும்.
என்ன அனுப்பியா விட கொடுத்து.
உந்தனை எதிர்த்த பேரையா
அதில் இடம் இல்லை, அதில் போகலாம் வெளியே.
மாமா, உந்தனையா எதிர்த்த பேரையே ஓட்டுவார் ஒருவர் இல்லையா. நான் உந்தனை அனுப்பிவிட்டேன். நான் ஒருவனாய் தேரில் ஏறி மாமா மாமா
மியூசிக் பண்ணா தள்ளுதா எத்தா?
நீங்கள் மன்னர் கை பாரத்தாலே அங்கே மன்னர்கள் பாரத்தாலே மரளியின் கை வசப்பட்டீரானால் மாமா
காயில தர கேட்டான்.
ஆனால்
மாமா அந்நிலம் தனிலே எனக்கோ ஆசிரத்தை பார்த்து வையும் மாமா
அம்மா நீங்க பார்த்து கால்.
ஜல்லிய மாமா சகுனி மாமா என் மாமா.
ம்.
மாமா எனக்கு விடை கொடு என்று கேட்கின்ற போதெல்லாம் என் உள்ளம் திகில் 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 என தீ போல் எரிகிறது.
மருகா எனக்கு விட கொடுத்தாரு அண்ணா.
உந்தனை எதிர்த்து வருவாரை ஓட்டுவார் ஒருவரில்லை மாமா.
அந்த சின்ன பையங்க
நான் உந்தனை அனுப்பிவிட்டு ஒருவனாக தேரிலேறி அங்கே குருட்சேத்திர பூமியிலே பாண்டவரின் இளையவனாக விளங்கும் சகா தேவனோடு நீ யுத்தம் புரிகின்ற போது
அடே அவன் மேலதான் அந்த 4 பேர் பாசம்.
அவனுடைய கணையினாலே நீ மாண்டு விட்டால் மாமா
நானா மாண்டுட்டாவா?
மாமா இந்த மண்ணுலகத்தில் நாம் இருவரும் எப்படி பாலும் நீரும் போன்று ஒற்றுமையாக இருக்கின்றோமோ
எப்படி ஒத்துமையா நல்ல வேலை செஞ்சிருந்தோமோ.
அதுபோல நீ போற இடத்தை எனக்கு ஒரு நல்ல ஒரு இடத்து பார்த்து வை மாமா.
டே முரளியா,
ஏன் முள்ளியா?
முடியாதுடா.
என்னடா?
யாரு என்னடா, யாரு என்னடா,
ஐயோ, நீதான் கூப்பிட்டேன்.
இல்ல இல்ல மாமா விட்டாரு.
என் மெருப்புல எவ்வளவு பாசத்தான் சொல்ற மத்தியா?
எப்படி சொல்றாரு?
பூ உலகிலே பாலும் நீரும் போல எப்படி ஒற்றுமையாக இருந்தோமோ, எப்படி நல்ல நல்ல செஞ்சிருந்தோமோ,
ஏன்னா மாமா மச்சான் நீங்க அவ்வளோ எவ்வளவு பெற்ற வேலை எல்லாம் நல்ல வேலையா தான் நீங்க செஞ்சது மொத்தம்.
அது போல எனக்கும் பக்கத்துல ஒரு இடம் முடின்றான்.
ஓஹோ, பக்கத்துலயே.
நான் போறேன், இவனை சும்மா விட்டு போகணும்.
ஆமா, ஏன்னா நீ முன்ன போற நல்லா தாராளமா பார்த்து வை இடம்.
இடம் தாராளமாகுது, சிலதான்பா பெருசாகுது, புரியுதா?
ஆ
அதனால விட்டு போயிடுனா இடம் தேடாம இருப்பனா?
ஆமா, விடக்கூடாது, விடக்கூடாது.
மருகா குடியா நான் போறேன் ஆகுது.
மாமா சொன்னதை மறந்துவிடப் போகிறீர். இந்த இடத்தை எப்படி இருந்தோமோ அங்கேயும் இருக்கணும் மாமா.
பக்கத்திலேயே யோ நெறிஞ்சு முள்ள இருந்தா கூட உனக்கு பக்கத்திலேயே கரெக்டா இங்கே பிடிச்சி வைப்பவா.
பாட்டிலோடு.
வந்து பாரு எவ்வளவு பாட்டில் ஓட அடிக்குதுன்னு.
மாமா அதி விரைவாக குருட்சேத்திர பூமியை சென்றடைந்து பாண்டவரில் சகாதேவன் ராஜசபையிலே உன்னை கொள்வதாக சபதமேற்றாய்.
ஓ,
அந்த சபதத்தின் படியாக அவனோட யுத்தத்தை புரிந்து அன்னவரை கொன்று நமக்கு வெற்றியை தேடி தாருங்கள். நீ குருட்சேத்திர பூமியை நாடி செல்லுங்கள். போர்களும் நீ போ.
நான் போறேன், வெயிலுக்கு முன்னி நீ வந்து சேரு மெய்யூருக்கு. கிளம்பியா? கிளம்பு.
இங்க முடிச்சிட்டு அங்க போனன்றீங்க.
ஆமா
யாரு மெய்யூர் 5 நிமிஷம் தான் இது.
மாடி பண்றேன்.
டேய்.
ஓ.
அது முடிச்சு வந்தா தோல்.
இவனுக்கு கீரை என்ன உலகத்துல அவனுக்கு என்ன இருக்குதா?
எப்ப இந்த உலகத்திலேயே
பொம்னாட்டி எடுத்தாந்து புடவை ஊத்தானுங்க.
ஆமா.
பகவான் நாடு கேட்டா கை தட்டினானுங்க.
ஆ, ஆ, ஆ.
கம்யூனிட்டி பசங்க இவன் சாவட்டும்.
ஆ.
இவனுங்களா கூட இருந்து சாவறதை விட புண்ணியத்தையே செய்தார்களே பாண்டவர்கள்.
ஆமா. பாண்டவர்கள்.
அவன் கையில செத்தா ஒரு புண்ணியமாவது வரும்.
எப்ப அப்ப
இந்த கம்யூனிட்டி பசங்க கையில செத்தா என்னடா வரும்?
அப்ப சாவதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
டேய், சாவறது எப்பவே முடிவு.
ஆ, ஆ.
6லயும் சாவு, 100லயும் சாவு.
ஆமா.
அது நல்லவங்க கிட்ட செத்தா என்ன?
ஆ, ஆ, ஆ.
இவனா கூட ஏன் சாவானே?
ஆமா.
கிளம்புடா போ, உங்களுக்கு சேர்த்துறோம்.
புறப்படு, புறப்படு.
நானா விடுவேன், பாண்டவரை நானா விடுவேன்.
உள்ள போறியா? மெத்திக்க.